ஹலோ மக்களே, welcome to Sara world. இன்றைக்கி நம்ம ஒரு மூலிகையோட மருத்துவ பயன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் அன்னைக்கு ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ச்சலுக்காக தரிசு நிலத்தில் கட்ட போயிருந்தேங்க. அப்போ தான் இந்த கொடியை பார்த்தேன். இது பார்த்திங்கன்னா வல்லாரை போலேயே தரையிலேயே படர்ந்து வளரக்கூடியதுங்க. இந்த இலைகளுக்கு பேர் எலி காது இலை, இல்லைன்னா எலி செவி இலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா கொடியால் கூந்தல்னு சொல்லியும் அழைக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள் பார்ப்பதற்கு அப்படியே எலிகளுடைய காதுகள் போலவே இருக்குங்க. அதனால தான் இதை இந்த பெயர் சொல்லி அழைக்கிறாங்க. உங்கள் ஊர்களில் இந்த இலைகளுக்கு வேறு ஏதாவது பெயர்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க, இதோட மருத்துவ பயன்களை பார்க்கலாம். இந்த எலிக்காது இலை பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தவும் இந்த எலிக்கால் இலை இலையை யூஸ் பண்ணுறாங்க. கேன்சர் நோய் கிருமிகளை கூட எதிர்க்கும் திறன் கொண்டதுங்க இந்த எலிக்காது இலை. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய தாகத்தையும் தீர்க்கக்கூடியது. எலிக்காது இலையில் கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடு பொடுகு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிருங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு மூலிகையோட மருத்துவ பயன்களோட நான் உங்களை பார்க்குறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே மக்களே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.